அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலப்பாளையத்தை சேர்ந்த சகோதரர் ஹாரிஸ்னு ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அந்த ஹாரிஸ் வந்து கறிக்கடையில் வேலை செய்யக்கூடியவர். அவர் எதுக்கு இதை அடையாளப்படுத்துறேன்னா, இன்னொரு ஹாரிஸ் இருக்கிறாங்க, அதுக்காக நான் இதை மென்ஷன் பண்றேன். என்னண்டா, ஒரு ஹோட்டலில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து இந்த தாவா குரூப்ல போட வேண்டியது இல்லை, போட்டதுனால சில விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு வந்து மாதவன் நாயர்னு சொல்லி ஒரு ஏசி அவங்க பிரச்சனை வந்து பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்குது. என்ன சம்பவம்னு சொன்னா, ஒரு ஜமாத்துடைய தலைவர் சம்சுல்ஹா என்பவர் பைக்ல போயிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி குட்டி யானையில ஒரு டிரைவர் வந்துட்டு இருக்கிறான். அவங்க ஒரு பள்ளத்தை பார்த்து சடன் பிரேக் பிடிச்சதுனால பின்னால உள்ள ஏசி, அந்த டாடா ஏசிங்கிற வண்டியில உள்ளவன் இடிச்சிட்டான். இடிச்ச பின்னால அவருக்கு தலையில அடிபடுது, 2-3 தையல் போடுறாங்க. அதை தெரிஞ்சு அவங்களுடைய தொண்டர் பட போய் நேர போய் அந்த 3 பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த டிரைவரை அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கும் பொழுது போலீஸையும் நெஞ்சில கை வச்சு தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டவங்க அவங்க என்ன செய்யணும்? அப்படிப்பட்டவங்க நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், அல்லது அவங்க வீட்டுக்கு போகணும். இப்படி ஒரு வன்முறையை அவங்க கையாண்டுட்டு நேரா பள்ளிக்குள்ள போய் ஒளிஞ்சா பள்ளிவாசல் என்ன ஒளியிற இடமா? ஏன் பள்ளிவாசல ஒளியறதுக்கு பயன்படுத்தணும்? சரி, இப்ப என்ன சொல்றாங்க, புனித தளத்துல வந்து பூட்ஸ் காலோட வந்துட்டாங்க. எல்லாருக்கும் வருத்தம் தாங்க, யாருக்கும் வருத்தம் இல்லாம கிடையாது. எல்லாத்துக்கும் பூட்ஸ் காலால வந்தது பெரிய தப்பு, அது வன்மையா கண்டிக்கிறோம். ஆனா வர வச்சதுக்கு காரணம் யாரு? ஏன் நீங்க ஒளியிற இடமா பள்ளிவாசல பயன்படுத்துறீங்க? ஏன் இந்த மாதிரி யோசனையே இல்லாம முட்டாள்தனமான காரியத்தை செய்யறீங்க? உள்ள போய் உட்கார்ந்துட்டு எல்லாரும் வாங்க, பொதுமக்களே வாங்க, பொதுமக்களே வாங்கடா, என்னது எதுக்கு வர சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா அது வந்து விபத்து, எதிர்பாராம நடக்கிறது பேர் தானே ஆக்சிடென்ட். என்ன புதுசு புதுசா அர்த்தம் வைக்கிறீங்க? நாளைக்கு இந்த சம்பவம் நமக்கு நடந்தா என்னங்க ஆகுறது? சரி, இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு, கூப்பிட்டா போயிட வேண்டியதானே? உங்களுக்கு தான் வந்து மேல வரைக்கும் ஆள் இருக்க, ஜெயலலிதா அம்மா வரைக்கும் பேசலாமே, போயிட வேண்டியதானே? அப்புறம் அவங்க பூட்ஸ் காலம் ஒளி செஞ்சுட்டு தொழுகிறதுக்காக வரான். அவன் அவங்க குற்றவாளியை கைது பண்ண வரான். அவன் அப்படிதான் வருவான். அவன் வந்து காப்பீடு சட்டத்துல இருக்கிறான். நம்மளங்க இஸ்லாமிய சட்டத்துல இருக்கோம், நம்மளங்க அதுக்கு வந்து இடம் கொடுக்க கூடாது. ஒளியிற இடமா பயன்படுத்தினா அவங்க வர மீறதான் செய்வாங்க. அது நியாயப்படுத்தல, உண்மையா கண்டிக்கிறோம். ஆனா அதுக்கு வகுத்தது யாரு? அதுக்கு இடம் கொடுத்தது யாரு? சரி, அவன் கூப்பிட்டான் போகலன்னா அடிச்சு இழுத்துட்டு போனான். அதை நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதானே? உடனே அதுக்கு எல்லா அமைப்புகளும் கூடி ஒன்னாகி, எதுக்குங்க ஒருத்தருக்கு லேசா தலை உடைஞ்சிருக்காங்க, எங்க கொத்துல உயிரா கொலை உயிரா வந்து பச்சை பிள்ளைகளை அப்படி தகரத்துக்கு மேல போட்டு கீழே தீய வைக்கிறான், உயிரோட வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, வெட்டி பால பாலையா முதுகு பேத்துறானோ. அப்படியே பாக்குற சம்பவத்தை இவங்கள்ட்ட போய் சொன்னா யாரு இதுக்கு என்ன ஆதாரம்? இது இப்ப உள்ளது இல்ல, இது போன வருஷத்துல உள்ள பழைய வீடியோ.
என்னங்க இது? உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சரி, இதுல ஒரு நியாயம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இப்ப என்னவா, அதுல எஸ்ஐ ஒருத்தர் சேக்குன்னு இருக்கிறாரு, அவரு காதியானி ஆயிட்டாரு. டிரைவரு அவனை ஒண்ணும் சொல்ல முடியாது, சிறுக்கு வைக்கிறோம்னு சொன்னா நம்மள்ட்ட எடுபடாது, ஏன்னா அவன் காஃபிர் தானே, அதனால இப்ப குடிகாரன் ஆயிட்டாரு. ஏசி மாதவனு அவர் வந்து RSS ஆயிட்டாரு. ஏன் அவரு இவங்களை தடி அடிச்சு நடத்துனாங்க. சரிங்க, ஒரு போன வருஷம் விநாயகர் சக்தி அன்னைக்கு வந்து ஊர்வலம் நடத்தினாங்க. RSSல உள்ளவங்க முக்கியமான நிர்வாகிகளை சேர்ந்து தான் டவுன்ல நடத்துறாங்க. பள்ளிவாசல் தெருவுல நாங்க போவோம்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. அப்ப இதே மாதவ நாயர் தான் வந்து வன்மையா தடியடி நடத்தி உயிர் போற அளவுக்கு அடிச்சாரு. ஒருத்தர் விட்டு வைக்கல, முக்கியமான நிர்வாகிகள் பிரித்து மேந்துட்டாங்க. நீங்க ஜெயா நியூஸ்ல எல்லாம் பாருங்க, பழைய நியூஸ் எடுத்து விநாயகர் சக்தி நியூஸ் அடிச்சு பார்த்தா தெரியும். ஏன் அப்ப மட்டும் அவர் வந்து என்ன இஸ்லாமிய தீவிரவாதியா இருந்தாரா? இப்ப மட்டும் RSS தீவிரவாதியா மாறிட்டாரு. ஏங்க, அந்த அவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சது, யார்கிட்டையும் 10 பைசா கை நீட்டி வாங்க மாட்டாரு. அதனால எந்த அமைப்புக்கும் சலாம் போட மாட்டாரு, எந்த அதிகாரிக்கும் சலாம் போட மாட்டாரு. அவர் ஒன்னே ஒண்ணுதாங்க, அவர் சட்டத்தை கொஞ்சம் சில டைம்ல மீறி அடிக்கிறாரு பொது இடத்துல வச்சு. அது மட்டும் தான் நீங்க வன்மையா கண்டிக்கலாம். அதுக்கு வேணா நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். பள்ளிக்குள்ள பூந்துட்டாருன்னா பள்ளிக்குள்ள பூர வச்சது நம்மால் செய்யற தப்பு. அதனால தயவு செய்து இந்த பழைய வீடியோ, கடை சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாம் தாவால போடாதீங்க தயவு செய்து. சகோதரர் ஆரிஸ், உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல, உங்களுக்கு வேணா வந்து அமைப்பு சார்ந்த ஒரு அனுதாபியா இருக்கலாம், ஆனா அதுக்காக நியாயம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அல்லாட்ட பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அதனால வந்து இதெல்லாம் பெரிய அநியாயம், தயவு செய்து அப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த கடை வீடியோக்கும் அதுக்கு எங்க கடை வீடியோ என்ன தெரியும் தானங்க, ஒரு டைம் வந்து கவர்மெண்ட் விதிச்சிருக்குங்க. 12 மணினா 12 மணி கடையை மூடிடணும். 10 வாட்டி வார்னிங் பண்ணுவான் அவன். என்ன உங்க வீட்டு வாட்ச்மேனா கடை வாசல் ரெண்டு மூடு மூடுன்னு சொல்றதுக்கு? 10 மணிக்கு 12 மணிக்கு மூடுனா மூடிட்டு போக வேண்டியதானே. எதெல்லாம் ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். அப்புறம் மத்த அனாச்சாரம் பண்றதுக்கு மட்டும் இது காஃபி ஆச்சு, வேற என்ன செய்ய, வட்டி வாங்கி தான் ஆகணும், வேற என்ன செய்ய, இந்த அநியாயம் பண்ணி தான் ஆகணும், வேற என்ன செய்ய, உருவப்படம் போட்டு தான் ஆகணும், இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் தேடுவோம். இதுல என்னங்க இருக்குது? தப்பு நடக்கக்கூடாது, அவங்களால ஃபாலோ பண்றதுக்காக 12 மணிக்கு மூடுனா மூடிட்டு போயிட வேண்டியதானே. மூடாட்டா அவன் என்ன செய்வான்? வரம்பு மீறது மட்டும்தான் குற்றம், மத்தபடி இதுல வேற ஒண்ணும் மேட்டர்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இதுக்கு நீங்க பழசெல்லாம் போட்டு தேடி எடுக்க வேணாம். அப்படி நீங்க இப்படி எடுத்து போடுறவங்க அன்னைக்கு விநாயகர் சக்தி ஊர்வலத்துல இறங்கி அடிச்சா இல்லையா, அதையும் சேர்த்து போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.